Hi guys, welcome to Cine News. ஒரு லைவ் ஷோவில் ரசிகைக்கு உதட்டில் முத்தம் கொடுத்த பாடகர், 70 வயது பாடகர் செய்த அசிங்கமான வேலை, குவியும் கண்டனம். ஒரு பெரிய மனுஷன் இப்படியா செய்யறது என்று சொல்லி அவருக்கு எதிராக பல கருத்துக்கள் சோசியல் மீடியாவில் பரவிட்டு இருக்கு. அது என்னன்றதை இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பிரபல பின்னணி பாடல் நேரலையில பாடிக்கொண்டிருந்த போது பெண் ரசிகர் அவருடன் செல்ஃபி எடுப்பதற்காக வந்திருந்தாங்க. அப்போது வந்த ஒரு பெண் ரசிகர் அவருக்கு கன்னத்துல முத்தம் கொடுத்த போது பாடகரும் அந்த பெண்ணின் தலையை திருப்பி உதட்டுல முத்தம் கொடுத்திருக்கிறார். இந்த வீடியோ தான் இணையத்துல ட்ரெண்டான நிலையில பாடகரின் செயலுக்கு எதிராக பல கண்டனங்களும் குவிந்து வருது. பிரபல பாடகரான udit_narayan Hindi, Telugu, Tamil, Kannada, Odia, Nepali, Bhojpuri, Bengali என பல மொழிகளிலும் பாடி அசத்தி இருக்கிறார். மேலும் பத்மபூஷன், லதா மங்கேஷ்கர் விருது, பத்மஸ்ரீ என பல உயரிய விருதுகளையும் பெற்றிருக்கும் இவர் தமிழில அச்சச்சோ புன்னகை, காதல் பிசாசே, சோனியா சோனியா சொக்க வைக்கும் சோனியா என பல ஹிட்டான பாடல்களை எல்லாம் பாடி அசத்தியவர். 70 வயதான இந்த பாடகர் மேடையில் அசிங்கமாக நடந்து கொண்டதுதான் தற்போது இணையத்தில பேசு பொருளா மாறியிருக்கு. பாடகர் udit_narayan நேரலை நிகழ்ச்சியில் டிப் டிப் பர்ஷா பாணி என்ற பாடலை பாடிக்கொண்டிருந்திருந்தார். அந்த பாடலை கேட்டு மகிழ்ந்து போன அவரின் தீவிர ரசிகைகள் அவருடன் செல்ஃபி எடுக்க மேடைக்கு அருகில் வந்தாங்க. அப்போது பெண் ரசிகர் செல்ஃபியை எடுத்துட்டு பாடகர் கன்னத்தில் ஆசையா முத்தம் கொடுத்திருந்தாங்க. அப்போது பாடகர் அந்த பெண் தலையை பிடித்து திருப்பி உதட்டில் முத்தம் கொடுத்தார். அது மட்டும் இல்லாம மற்றொரு பெண் ரசிகர் பாடகரை முத்தமிட்டு கட்டிப்பிடிக்க முயன்ற போது udit_narayan அவரது கன்னத்தில முத்தமிட்டிருக்கிறார். அத்தோடு மட்டும் இல்லாம செல்ஃபி எடுக்க வந்த மற்றொரு பெண்ணின் உதட்டிலும் பாடகர் முத்தம் கொடுத்தார். இதை கூட்டத்தில் இருந்தவர்கள் கைதட்டி ஆரவாரமும் செய்தாங்க. இந்த வீடியோ இணையத்துல வைரலான நிலையில இணையவாசிகள் பாடகர் udit_narayanஐ திட்டி தீர்த்து வருகின்றாங்க. இணையவாசி ஒருவர் தனது எக்ஸ் தள பக்கத்தில் அந்தஸ்துள்ள ஒரு பாடகர் பொதுவில் இப்படி அசிங்கமாக நடந்து கொள்வது, அவர் தனது பொறுப்பு உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டாமா? மற்றொரு இணையவாசி udit_narayan இல்லை, இது ஏஐ தொழில்நுட்பம் என்றும் சொல்லிட்டு இருக்காங்க. அவர் இந்த செயல் நமது கலாச்சாரத்தை அழித்துவிடும் என்றும் கூறிட்டு வர்றாங்க. மேலும் அவர் முத்தம் கொடுத்த போது கூட்டத்தில் இருந்த மக்கள் ஏன் ஆரவாரம் செய்தாங்கன்னு சொல்லியும் ஒரு பக்கம் அவருக்கு சார்பாகவும் பேசிட்டு இருக்காங்க.
பலர் பாடகர் uditnarayan விமர்சித்து வந்தாலும் கூட சில ரசிகர்கள் அவருக்கு ஆதரவாகவும் கருத்துக்களை பகிர்ந்துட்டு வர்றாங்க. பொது இடத்தில் கொடுத்த முத்தம் அருவருப்பானதுதான், ஆனா இதுல என்ன தவறு? அவர்கள் யாரையும் அவர் கட்டாயப்படுத்தி கொடுக்கலையே, ரசிகர்கள் அவர் மீது இருந்த அன்பால தானே கொடுத்தாங்க. கடைசியா வந்த பெண் கூட அங்கு என்ன நடக்கிறதுன்ற பார்த்துட்டு பிறகுதானே வந்து முத்தத்தை கொடுத்தாங்க. இப்படி பாடகருக்கு எதிராக இணையத்துல மோசமான விமர்சனங்கள் வந்து கொண்டு இருந்தாலும் கூட அவர் இதுவரைக்கும் uditnarayan இதை பற்றி எந்த கருத்தையுமே தெரிவிக்காம தான் இருக்காரு. ஆனாலும் இவருடைய இந்த செயலுக்கு நிறைய கொமெண்ட்ஸ் வந்து சோசியல் மீடியாவில் பகிர்ந்துட்டே வர்றாங்க. ஒரு பப்ளிக் பிளேஸ்ல இப்படியா ஒரு பெரிய மனுஷன் நடந்து கொள்வதுன்னு சொல்லி சோசியல் மீடியாவையே இவருக்கு எதிராக திரும்பி இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு கருத்துக்களை இவருக்கு எதிராகவே சொல்லிட்டு வர்றாங்க. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது போன்ற காணொளிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சினி நியூஸுடன் இணைந்திருங்க. Thank you, bye.